மத்தேயு 5ஆம் அதிகாரம் 16வது வசனம். இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளைக் கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது. நாம் ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படி, உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது. ஒருவேளை நம்மை படைத்த ஆண்டவரை நாம் மகிமைப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் என்ன பண்ணணும்? நம்ம வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க வேண்டும். எப்படி நம்ம வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க முடியும் என்று சொல்லி இதற்கு முன்பதாக 2 வசனத்திலே ஆண்டவர் சொல்லுகின்றதை நம்ம பார்க்க முடியும். 13வது வசனத்துல, நீங்கள் பூமிக்கு உப்பாயிருக்கிறீர்கள். நம்மளாம் யாருக்கு? பூமிக்கு என்னவா இருக்கிறோம்? உப்பா இருக்கிறோம். உப்பானது சாரமற்று போனால் எதினால் சாரமாக்கப்படும்? வெளியே கொட்டப்படுவதற்கும் மனுஷரால் மிதிக்கப்படுவதற்குமே ஒழிய வேறொன்றுக்கும் உதவாது. ஒரு உப்பு நம்ம உணவுக்கு, இன்றைக்கு நம்ம பழமொழி இருக்குது, உப்பு இல்லாத பண்டம் குப்பையிலே, உப்பு இல்லாத பண்டம் குப்பையிலே. அப்படின்னா ஒரு உணவுக்கு அது சுவை கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் என்ன தேவைப்படுது? உப்பு தேவைப்படுது. அதுபோல நாமும் இந்த பூமிக்கு எப்படி இருக்கணுமா? உப்பா இருக்கணும். உப்பா இருக்கின்ற பொழுதுதான் நம்ம என்ன பண்ண முடியும்? இந்த பூமிக்கு சுவை கொடுக்க முடியும். உப்பு அது தன்னை கரைத்து அந்த உணவுக்கு என்ன கொடுக்குது? சுவைய கொடுக்குது. அதுபோல நாமும் நம்மை மறைத்து நம்மை கரைத்து இந்த பூமிக்கு எப்படி இருக்கணும்? உப்பா இருக்கணும். அப்படின்னா உப்பு சாரமற்று போனால், நமக்குள்ள சாரம் இருக்கணும். எப்பவுமே உப்பை எடுத்து நீங்க வாயில வச்சு பார்த்திருக்கீங்களா? அது எப்படி இருக்கும்? சாரமா இருக்கும், அப்படியே சிறுன்னு ஏறும். இதே ரொம்ப நாள் நீர்த்து போயிடுச்சுன்னா அந்த உப்பை எடுத்து நீ வைக்கும் போது அந்த உப்புக்கு எந்த ஒரு சுவையுமே இருக்காது. அந்த காரத்தன்மை, அந்த சாரத்தன்மையை அது இழந்துருச்சுன்னு வைங்களேன், அதுக்கப்புறமா அந்த உப்பை நம்ம யூஸ் பண்றதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. அதனால நம்ம எல்லா காலத்திலும் சாரத்தோடு கூட இருக்கணும். அது கூட இல்ல, இந்த பூமிக்கு நம்ம எப்படி இருக்கணும்? உப்பா இருக்க வேண்டும். இந்த பூமிக்கு நம்ம உப்பா இருக்கின்ற பொழுது நம்ம மற்றவர்களுக்கு சுவை கொடுக்கின்ற ஒரு வாழ்க்கை வாழணும். ஐயோ இவனா அப்படின்னு நம்மளை பார்த்து என்ன பண்ணக்கூடாது? மற்றவங்க சொல்லக்கூடாது. நம்மளை பார்த்து யாராவது சொல்றாங்களா, ஐயோ இவனா அவனா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை பார்த்து நம்முடைய பள்ளியிலோ நாம் இருக்கின்ற இடத்திலோ நம்ம என்ன பண்ணக்கூடாது, நம்மளை பார்த்து மற்றவங்க இவனா இவரா என்று சொல்லுகின்ற அளவிற்கு நாம் வாழக்கூடாது என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகின்றார். ஒருவேளை நம்ம இப்படி வாழ்ந்தோம் அப்படின்னா மற்றவங்களால நம்ம மிதிக்கப்படுவதற்கு, வெளியே கொட்டப்படுவதற்கு தான் நம்ம யூஸ் ஆகும். நம்ம மற்றவர்களால் பயன்படுத்தப்பட வேண்டும் என்று சொன்னா நம்ம எப்படி இருக்கணும்? சாரம் உள்ளவர்களாக நாம் இந்த உலகத்துல வாழ வேண்டும். நீங்கள் பூமிக்கு உப்பாயிருக்கிறீர்கள். ரெண்டாவதா, நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாயிருக்கிறீர்கள். நம்மெல்லாம் இந்த பூமிக்கு எப்படி இருக்கிறோம்? வெளிச்சமா இருக்கிறோம். நீங்க ஒரு விளக்கை கொளுத்தி அதை ஏதாவது ஒரு பாத்திரத்தை வச்சு மூடி வைப்போமா? மூடி வச்சு அது என்ன பண்ணாது, யாருக்குமே வெளிச்சம் கொடுக்காது. அந்த விளக்கு தண்டின் மேல் அந்த விளக்க ஒரு மெழுகுவர்த்தின்னா அந்த மெழுகுவர்த்தி ஸ்டாண்டுன்னு ஒண்ணு இருக்கும். அந்த மெழுகுவர்த்தி ஸ்டாண்டு மேல அதை வைக்கும் பொழுது அது வீட்டில் உள்ள வெளிச்சம், வீட்டில் உள்ள எல்லாருக்கும் என்ன பண்ணும்? வெளிச்சம் கொடுக்கும். இல்லைன்னா அதை மூடி வச்சோன்னா யாருக்குமே எந்த பிரயோஜனமும் இல்லை. இப்ப நீங்க வாழ்கின்ற இந்த வாழ்க்கையில நம்முடைய நற்கிரியைகள் எல்லாம் மூடி வச்சிருக்கிறோமா, இல்ல மற்றவர்கள் பயன்படும்படியா எல்லாருக்கும் நம்ம வெளிச்சம் கொடுக்கின்றவர்களாக நாம காணப்படுகின்றோமா? ஒரு மெழுகுவர்த்தியோ இல்லைன்னா ஒரு விளக்கோ அது எரிந்து மற்றவர்களுக்கு என்ன கொடுக்கும்? வெளிச்சம் கொடுக்கும். உப்பு தன்னை கரைத்து மற்றவர்களுக்கு சுவை கொடுக்கும். மெழுகுவர்த்தியும் தன்னை கரைத்து என்ன பண்ணும்? மற்றவர்களுக்கு ஒளி கொடுக்கின்றதாக, வெளிச்சம் கொடுக்கின்றதாக காணப்படும். நீங்க இந்த பூமிக்கு உப்பு, நீங்க இந்த பூமிக்கு வெளிச்சம். இது ரெண்டுமே தன்னை மறைத்து மற்றவர்களுக்கு என்ன கொடுக்கும்? சுவை கொடுக்கும், மற்றவர்களுக்கு வெளிச்சத்தை கொடுக்குது. விளக்கு, அது விளக்கு தண்டு, விளக்கு தீ எரிஞ்சாதான் என்ன கொடுக்கும்? ஒளி கொடுக்கும். அது இல்ல இல்ல நான் எரிய மாட்டேன், நான் அப்படியே முழுசாதான் இருப்பேன் அப்படின்னா அது அப்படியே தான் இருக்கும். அது எரிஞ்சாதான் மற்றவங்களுக்கு என்ன கொடுக்க முடியும்? வெளிச்சம் கொடுக்க முடியும். உப்பு நீங்க ஒரு உணவுல போடுறீங்க, உப்பு கரையாம அப்படியே முழுசா இருந்துச்சுன்னா என்ன பண்ணும்? அதனால ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? இல்ல. உப்பும் தன்னை கரைத்து கொண்டு எப்படி நமக்கு சுவை கொடுக்கின்றதோ அதே போல இந்த உலகத்திலே நம்மை கரைத்து கொண்டு நாம் தியாகம் செய்ய வேண்டும். அப்படின்னா நம்ம தியாகம் செய்தாதான் மற்றவங்களுக்கு என்ன பண்ண முடியும்? உதவி செய்ய முடியும். இப்ப உங்ககிட்ட ஒரு 10 ரூபாய் இருக்கு. ஒருத்தர் வந்து உங்ககிட்ட கேக்குறாரு, 10 ரூபா கொஞ்சம் கொடுமா அப்படின்னு கேக்குறாரு.
அப்போ அந்த 10 ரூபா உன்கிட்ட இருந்தா நீ 2 5 ஸ்டார் சாக்லேட் வாங்கி சாப்பிடலாம். ஆனா அதை விட நான் சாக்லேட் சாப்பிடுறது முக்கியம் இல்ல, அவருக்கு நான் உதவி செய்யறது தான் முக்கியம்னு சொல்லிட்டு அந்த தியாகத்தோடு கூட அந்த 10 ரூபா நீ எடுத்து கொடுத்தீங்கன்னா தான் நீ என்ன பண்ற, உன்னை கரைத்து கொண்டு நீ மத்தவங்களுக்கு என்ன பண்ற, உதவி செய்யற. இல்ல இல்ல என்கிட்ட காசு இல்ல அப்படின்னு அவங்கள சொல்லி அனுப்பிட்டு அந்த 10 ரூபா எடுத்துட்டு போயிட்டு ஏதாவது வாங்கி சாப்பிட்டோம் அப்படின்னா உனக்கு என்ன இல்லை, தியாகம் இல்லை. அது போல உப்பு தன்னை கரைத்து கொண்டு மற்றவர்களுக்கு என்ன கொடுக்குது, என்ன கொடுக்குது? சுவை கொடுக்குது. சுவை கொடுக்குதா இல்லையா? அதை முழுசும் தன்னை கரைத்து கொள்ளும். அது போலதான் ஒரு திரி, ஒரு மெழுகுவர்த்தி தன்னை கரைத்து கொண்டு மற்றவங்களுக்கு என்ன கொடுக்கும்? வெளிச்சம். ஒரு நல்லது பண்ணணும்னா நம்ம தியாகம் பண்ணாம நல்லது பண்ணவே முடியாது. அப்படிதானே? நம்ம மற்றவர்களுக்கு நன்மை செய்யணும் அப்படின்னா எதையாகிலும் ஒன்று இழந்தாதான் இன்னொன்றை என்ன பண்ண முடியும்? பெற்றுக்கொள்ள முடியும். நம்மை இழந்தால்தான் மற்றவர்களுக்கு நாம் சுவை கொடுக்க முடியும். புரியுதா? எதையுமே இழக்காம நான் நல்லது பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி நம்ம நினைச்சோம்னா நம்ம குடும்பத்துக்கு மட்டும்தான் நம்ம என்ன பண்ண முடியும்? சொத்துக்களை சேர்த்து வைக்க முடியும். மற்றவர்களுக்கு எந்த ஒரு உதவியும் பண்ணவே முடியாது. எல்லாத்துக்கும் மேல நம்ம மற்றவர்களுக்கு உதவி செய்வதற்கு ஆண்டவர் நம்முடைய உள்ளத்துல என்ன பண்ணணும்? அவர் கிரியை செய்யணும். உங்கள் உள்ளத்துல நல்லது செய்யணும்னு விதையை போடுறது யாரு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் விதையை போடும் பொழுது நாம் அதை உள்வாங்கிக் கொள்ளுகின்ற பொழுது, அதை நாம் செயல்படுத்துகின்ற பொழுது ஆண்டவர் அதை என்ன பண்ணுவாரு? நம்ம செய்ய நினைச்ச அந்த நல்ல காரியத்தை செய்வதற்கு அவர் என்ன கொடுப்பாரு? பலனை கொடுப்பார். வேதத்துல நிறைய உதாரணங்களை நம்ம பார்க்க முடியும். பவுல் தன் இடத்துல இருந்த எல்லாவற்றையும் என்ன பண்ணிட்டாரு? குப்பையாக நினைச்சிட்டு ஆண்டவருக்காக ஊழியம் செய்வதற்காக அவர் வந்தார். புரியுதுங்களா? இன்றைக்கு நம்ம கிறிஸ்தவங்களா இருக்கிறோம் அப்படின்னா அநேக வெளிநாடுகளிலிருந்து தங்களுடைய செல்வத்தை எல்லாம் வித்து என்ன பண்ணாங்க? நமக்கு அவரை பத்தி சொல்வதற்காக இந்த உலகத்துக்கு என்ன பண்ணாங்க? நம்முடைய இந்தியாவுக்கு வந்தாங்க. அவங்க மட்டும் வரலன்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு இயேசுனா யாருன்னே நமக்கு தெரிஞ்சிருக்காது. அவங்க இல்ல இல்ல என் குடும்பம் நான் நல்லா இருக்கணும்னு நினைச்சிட்டு அந்த பணம் எதுவுமே செலவு பண்ணாம அவங்க அங்கேயே இருந்திருந்தாங்கன்னா இன்னைக்கு நம்ம இயேசப்பாவை பத்தி அறிஞ்சிருக்கவே முடியாது. அப்ப நம்மை போல மற்றவர்களும் ஒரு உண்மையானவர்களாக வாழ வேண்டும் என்று சொன்னா, நேர்மையாக வாழ வேண்டும் என்று சொன்னா, நம்மளும் அவங்க கிட்ட போய் என்ன பண்ணணும்? சொல்லணும். நம்ம தவறு செய்யக்கூடாது, பாவம் செய்ய கூடாது என்று சொல்லி அவங்க கிட்ட போய் நம்ம என்ன பண்ணணும்? சொல்லணும். அப்படி சொல்லும் பொழுது அவர்களும் அதை ஏற்றுக்கொண்டு உண்மையானவர்களாக வாழும் பொழுது இந்த சமுதாயம் அது நேர்மையானதாக இருக்கும் என்பதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. எனவே நாம் இந்த பூமிக்கு உப்பாயிருப்போம், இந்த பூமிக்கு நாம் வெளிச்சமாயிருப்போம். நீங்க மறந்துடாதீங்க, இந்த பூமிக்கு நாம யாரு? உப்பு. இந்த பூமிக்கு நாம வெளிச்சம். இப்படி நாம் வாழும் பொழுது இதன் மூலமா யாருடைய நாமம் மகிமைப்படுதுன்னா, நம்மை படைத்த இயேசு கிறிஸ்துவின் நாமம் என்ன பண்ணுது? மகிமைப்படப்படுது. இவ்விதமாய் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவுது. நம்முடைய வெளிச்சம் யாருக்கு முன்பாக பிரகாசிக்கணும்? மனுஷருக்கு முன்பாக பிரகாசிக்க வேண்டும். அது பிரகாசிக்கின்ற பொழுது ஆண்டவரை அவர்கள் என்ன பண்ணுவாங்க? மகிமைப்படுத்துவாங்க. இன்னிலிருந்து நாம ஒரு தீர்மானம் பண்ணுவோம், நான் இந்த பூமிக்கு உப்பாயிருப்பேன், இந்த பூமிக்கு நான் வெளிச்சமாயிருப்பேன் என்று சொல்லி நாம ஆண்டவருக்காக நாம் வாழ்கின்ற பொழுது ஆண்டவர் நம் மூலமாக அவர் மகிமைப்படுவார். அன்னை தெரசா எப்படி தன்னை வருத்தி கொண்டு தன்னுடைய புகழை அவர்கள் விரும்பாமல் இயேசுவுக்காக உண்மையாய் தொண்டு செய்தபடினால அவர்கள் மூலமாக இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுகின்றது. ஆண்டவர் அவங்க என்ன பண்ணியிருக்கிறாரு? இன்னைக்கு மகிமைப்படுத்தி வச்சிருக்கிறார். அமைதிக்கான நோபல் பரிசு யார் பெற்றது? அன்னை தெரசா. உலகத்திலே ஒரு உயர்ந்த ஒரு பரிசு நோபல் பரிசு. அந்த நோபல் பரிசை யார் பெற்றுக்கொண்டது? அமைதிக்கான ஒரு நோபல் பரிசை அன்னை தெரசா பெற்றிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு ஆண்டவரால் கனப்படுத்தப்பட்ட ஒருவர் அவர் அன்னை தெரசா. அதுபோல நாமும் ஆண்டவருக்காக வாழும் பொழுது நம்மை ஆண்டவர் என்ன பண்ணுவாரு? கனப்படுத்துவார். நாம் இந்த பூமிக்கு உப்பாயிருப்போம், இந்த பூமிக்கு வெளிச்சமாயிருப்போம். ஆண்டவர் தாமே நம்மை. அன்பின் பரலோக பிதாவே, இந்த நல்ல காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் கேட்ட வார்த்தையின்படியாக நாங்கள் இந்த பூமிக்கு உப்பாய் இருக்க எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். நாங்கள் இந்த பூமிக்கு வெளிச்சமாயிருக்க எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். ஆண்டவரே, எங்களை எடுத்து பயன்படுத்துங்க.
நீங்க விரும்புகின்ற பாத்திரமாக, நீங்க பயன்படுத்துகின்ற பாத்திரமாக, உமக்கு ஏற்ற ஒரு பாத்திரமாக எங்களை எடுத்து பயன்படுத்துங்க ஆண்டவரே. ஆண்டவரே, நாங்கள் உங்களுக்கு பயன்படுகின்ற ஒரு பாத்திரமாக, நீங்க விரும்புகின்ற ஒரு பாத்திரமாக, மற்றவர்களுக்கு பயன்படுகின்ற ஒரு பாத்திரமாக நீர் எங்களை எடுத்து பயன்படுத்துங்கப்பா. இதிலே நாங்கள் நிலைத்து நிற்க எங்களை நீங்க பயன்படுத்துங்க. இன்றைக்கு நாங்கள் கேட்ட சத்தியத்தின்படியாக இந்த பூமிக்கு நாங்கள் உப்பாக, இந்த பூமிக்கு நாங்கள் வெளிச்சமாக தேவன் நீர் எங்களை எடுத்து பயன்படுத்துங்க. காத்துக்கொள்ளுங்க, வழிநடத்துங்க. எல்லா துதி கன மகிமை எல்லாவற்றும் ஒருவருக்கே நாங்கள் செலுத்துகின்றோம். மீட்பர் இயேசுவின் மூலம் கேட்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்ரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென்.
பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.